Hi friends, welcome back to Mythuma Vlogs. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்துட்டீங்கன்னா, Aditya herbal Siddha Ayurvedic herbal and cosmetic product manufacturing. இங்க நானும் விபிஷ்னாவும் எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நான் ஊத்துன மருந்து பேர் பார்த்தீங்கன்னா கலிக்கம். இந்த மருந்து நம்ம எதுக்காக ஊத்துறோம்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். என்னென்ன பிரச்சனை? கண் சக்தி, தலைவலி, தலைபாரம், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்களில் நீர் வடிதல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைக்கான தீர்வு இருக்கு. இதை நான் ஏன் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, பர்சனலா நான் இதுல வந்து பலன் அடைஞ்சிருக்கேன் இந்த மருந்து நான் ஊத்துறதுனால. டூ இயர்ஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா நான் கண்ணாடி போட்டிருந்தேன். இந்த மருந்து நான் ரெகுலரா ஊத்திட்டு வர்றதுனால நான் இப்ப கண்ணாடி போடுறதுல எனக்கு அந்த பவர் மைனஸும் சரியாயிடுச்சு, கியூர் ஆயிடுச்சு. நான் இதை பர்சனலா உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சதுனாலதான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம பாத்தீங்கன்னா இப்போ பாத அழுத்த சிகிச்சை பண்ண போறோம். இது எதனால நான் பண்றேன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரைட் சைட் கால் வந்து ஒரு கொஞ்சம் முட்டி வலி இருக்கு. அந்த முட்டி வலி இது பண்ணதுனால எனக்கு இப்போ கியூர் ஆயிருக்கு. அதனால நான் பாத்தீங்கன்னா தேர்ட் சிட்டிங்கா நான் வந்திருக்கேன். இவர் பேர் பாத்தீங்கன்னா யோகி ஆனந்த்.
வணக்கம். இது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவோம்.
அதாவது தமிழ்ல பாத வர்ம சிகிச்சை, பாத அழுத்த சிகிச்சை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே இந்த கால் பாதத்துல முடியறதுனால இங்க ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா வேலை செய்யும். இது வந்து ப்ரிவென்ஷன், அதாவது ஒரு வருமுன் காப்போங்கிற மாதிரி தான். ஒரு நோய் வளர்ந்துட்டு இருக்குது உடம்புல அப்படின்னா அது இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது அந்த நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது கம்மியாகி உடம்பு தன்னுடைய ஆரோக்கியத்தை இது செய்யறதுக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். ஆனா உடம்புல வந்து உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் வந்து அவ்வளோ அழகா வேலை செய்யும். எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாகும். என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் இது கொஞ்சம் கொஞ்சமா அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உடம்புல நல்லா வேலை செய்யும் போது ஹீல் ஆகும்போது இது நல்ல ரிசல்ட் இருக்கும். சீக்கிரமா கியூர் ஆயிடும். கை கால் குடைச்சல், ஃப்ரோசன் ஷோல்டர் பெயின், இந்த தைராய்டு ப்ராப்ளத்துக்கு இது நல்லா சப்போர்ட் பண்ணும். இடுப்புக்கு கீழே வரக்கூடிய அந்த நம்னஸ், கால் வந்து நைட்டு ஒரு சில யங்ஸ்டார்ஸுக்கெல்லாம் நிறைய இழுத்து பிடிச்சிரும். அந்த மாதிரி கால் இழுத்து பிடிக்கிறது, கால் மத மதப்பா இருக்கிறது, சுகர்னால கால் எரிச்சல் வர்றது, கான்ஸ்டிபேஷன், அதாவது உணவு முறை சரியில்லாதனாலும் கான்ஸ்டிபேஷன் ஆகும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உடலுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த காலையில எழுந்திரிச்சு அவங்களுக்கு அந்த சிரமமே இருக்காது. ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த தலையில நீர் கோர்த்துருக்கு இல்லையா, ஏதாவது கீழே குனிஞ்சு ஒவ்வொரு பொருள் எடுக்கும் போதெல்லாம் அந்த தலைவலி வருது, அந்த தலையில நீர் கோர்த்துக்கிறது நல்லாவே ஏன்னா கை கால் குடைச்சல், கால் வலி, வெரிகோஸ் வெயின் அட்டகாசமா இருக்கு.
இல்ல எனக்கு பாத்தீங்கன்னா அந்த ரைட் சைட் பெயின் இருந்துச்சு. நான் இதை நான் உங்ககிட்ட பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் நைட்டு பாத்தீங்கன்னா டீப் ஸ்லீப். எனக்கு நான் எப்படி தூங்குனேனே தெரியாது, எந்திரிச்சதும் தெரியாது. எனக்கு அந்த அளவுக்கு டீப் ஸ்லீப்பா இருந்துச்சு. எனக்கு அது பாத்தீங்கன்னா அடுத்த நாள் பயங்கரமா கியூர் ஆயிடுச்சு இதை நான் பண்ணதுனால. பர்சனலா இதை உங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ. இது ப்ரொமோஷனல் வீடியோன்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. நான் பலன் அடைஞ்சிருக்கேன், நீங்களும் பலன் பெறணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலிக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. பாத அழுத்த சிகிச்சைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் இருக்குது. இதோட டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.